ஆண்டிப்பட்டி நகரில் சேகரிக்கப்படும் குப்பைகளை தனிநபர்களின் இடத்தில் மலைபோல் கொட்டி குவிப்பதாக பேரூராட்சி நிர்வாகம் மீது நிலத்தின் உரிமையாளர்கள் புகார். கடந்த இரண்டு வருடங்களாக புகார் கூறியும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் வீடு கட்ட முடியவில்லை என நில உரிமையாளர்கள் வேதனை. ஆண்டிப்பட்டி அருகே உள்ள கன்னியம்பிள்ளைப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார், சென்றாயன், பழனியம்மாள், முருகேஸ்வரி, பவுன்தாய் ஆகிய ஐந்து தனிநபர்கள் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு மொத்தமாக சேர்த்து ஆண்டிப்பட்டி நகரில் மயான சாலையில் வீடு கட்டுவதற்காக அறுபத்தி ஏழு சென்ட் நிலத்தை கூட்டாக வாங்கினார்கள். உறவினர்களான ஐந்து நபர்களும் கூலி வேலைக்காக பிழைப்பு தேடி திருப்பூர் பகுதிக்கு சென்று வேலை செய்து வந்தனர். கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு மீண்டும் திருப்பூரில் இருந்து சொந்த ஊரில் தாங்கள் வாங்கியிருந்த இடத்தில் வந்து பார்த்தபோது பேரூராட்சி சார்பாக சிறிய அளவில் குப்பை கொட்டி வைக்கப்பட்ட நிலையில் அதனை அவர்களாகவே சுத்தம் செய்து அவர்களது இடத்தை சுற்றி கம்பிவேலி அமைத்துவிட்டு பேரூராட்சி நிர்வாகத்திடம் அப்போதே புகார் அளித்துவிட்டு மீண்டும் சென்றனர். தற்போது மீண்டும் தங்களது நிலத்தில் வீடு கட்டி குடியிருப்பதற்காக பதினைந்து ஆண்டுகளுக்கு பிறகு திரும்பி வந்தனர். ஆண்டிப்பட்டி நகரில் தாங்கள் வாங்கிய இடத்தை சென்று பார்த்தபோது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. ஆண்டிப்பட்டி நகரில் சேகரிக்கப்படும் ஒட்டுமொத்த குப்பைகளும் ஐந்து நபர்களும் வாங்கி போட்டிருந்த சொந்த இடத்தில் மலை போல் கொட்டி குவிக்கப்பட்டிருந்தது. தங்கள் இடத்தில் போடப்பட்ட கம்பி வேலிகள் மூடும் அளவிற்கு குப்பைகள் கொட்டப்பட்டிருந்தது. இதனை அடுத்து உடனடியாக ஆண்டிப்பட்டி திமுக பேரூராட்சி தலைவர் உள்ளிட்ட பேரூராட்சி நிர்வாகத்திடம் சென்று ஐந்து நபர்களும் குப்பைகளை அகற்றி தருமாறு கடந்த இரண்டு வருடங்களாக பலமுறை புகார் மனு அளித்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. இதனால் தாங்கள் வாங்கியிருந்த இடத்தில் வீடு கட்டி குடியிருக்க முடியாமல் அவதிப்பட்டு வேதனைப்படும் ஐந்து தொழிலாளர் குடும்பங்களும் ஆண்டிப்பட்டி காவல் நிலையத்திலும் தேனி மாவட்ட நிர்வாகத்திடமும் ஆண்டிப்பட்டி பேரூராட்சி நிர்வாகம் மீதும் புகார் அளித்து நடவடிக்கைக்காக காத்திருக்கின்றனர். ஆண்டிப்பட்டி பேரூராட்சி பகுதியில் கூலி தொழிலாளர்கள் வாங்கிய இடத்தை பேரூராட்சி நிர்வாகமே குப்பைகளை கொட்டி ஆக்கிரமித்துள்ள சம்பவம் ஆண்டிப்பட்டி பகுதி மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணே, ஒரு நிமிஷம்ண்ணே.